இனிமையான வணக்கங்கள். ஒளியின் கடல், ஒளியின் கடல் போல பிரகாசிக்கும் திருநாள் தான் கார்த்திகை தீபம். ஒவ்வொரு தீப்பொறியும், அதாவது தீபப்பொறியும் நம்முள் இருக்கும் பக்தி, நம்பிக்கை, ஆன்மீக சக்தி, இது எல்லாமே பிரதிபலிக்குது இல்லையா? ஆனா நீங்க ஒன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா மக்களே? இன்றைய தீபம் இருக்கிறது இல்லையா, இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மாபெரும் அதிசயம் தான் என்ன நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேணாமா? இப்பதான் நம்ம அதை பத்தி பார்க்க போறோம். ஆமா, உங்க மனசுல ஒடிப்பாய வைக்கும் ஒரு தெய்வீக கதை தான் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் மக்களே. சரி, கதைக்குள்ள போலாமா? ஒரு நாள் புராணங்களில் சொல்லப்படுகிறது, சிவபெருமான் அளவில்லாத ஒரு ஜுவால ரூபமாக வெளிப்பட்டாராம். அந்த ஒளி எவ்வளவு பெரியது என்பதை பற்றி யாராலையும் கண்டறிய முடியவில்லையாம். மகாமுனிவர்கள் கூட அந்த ஒளியை பார்த்து வியந்துதான் போனார்கள். அவருடைய அவற்றை கண்டறிய இயலவில்லை. இது சூரியனை விட பெரிய ஒளி. இது பிரம்மாவின் அறிவுக்கே எல்லை காட்டும் ஒளி. அந்த அளவில்லாத ஒளியில்தான் உருவானது அருணாச்சல ஜோதிர்லிங்க மக்களே. அப்பொழுது சிவபெருமான் ஒன்றை கூறினார். என் உருவத்தை யாராலும் காண முடியாது, ஆனால் அந்த ஒளியை நினைத்தால் நான் உன்னுள் வெளிப்படுவேன். மறுபடியும் சொல்ற மக்களே, என் உருவத்தை யாராலும் காண முடியாது, ஆனால் இந்த ஒளியை நினைத்தால் நான் உன்னுள் வெளிப்படுவேன். ஆம், இதற்கான பொருள், என்னுடைய உருவத்தை உங்களால் யாராலும் காண இயலாது. நான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறேன். என்னை தீபமாக நினையுங்கள், நான் உங்களுக்குள் தான் இருக்கிறேன் என்பதுதான் இதற்கான பொருள். அதனாலதான் நண்பர்களே, ஒவ்வொரு கார்த்திகை மாதத்திலும் மக்கள் மகா தீபம் ஏற்றுகிறார்கள். அந்த தீபம் சிவனை மூடி நம்முள் பரவட்டம் என்பதற்கான நம்பிக்கை. கார்த்திகை தீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த நேரம் திருவண்ணாமலை முழுவதும் பிரகாசமாகி போகிறது. வானத்திலிருந்து தீயாக இறங்கும் ஒளி போல தோன்றும் அந்த காட்சி ஒரு முறை பார்த்தால் போதும், மனம் சாந்தியடைந்து போகும் என்பதுதான் மக்களின் நம்பிக்கை. பக்தர்கள் சொல்வது போல அந்த தீபத்தை ஒரு கணம் பார்த்தாலேயே மனதில் இருக்கக்கூடிய இருள் அகன்றுவிடும். பக்தர்கள் நிறைய பேர் சொல்றாங்க மக்களே, இந்த தீபத்தை ஒரு கணம் நம்ம பார்த்தாலே போதும், நம்ம முக்தி பெற்று விடுவோம் என்று. அது ஒரு தீபம் மட்டும் இல்லை மக்களே, அது நம்முள் இருக்கக்கூடிய ஒளியை வெளிப்பூட்டும் ஒரு ஆன்மீக சக்தி. ஒளி நம்முள் தான் இருக்கிறது, அதை ஏற்றுவதும் நம் பக்தி தான். அன்பு நண்பர்களே, கார்த்திகை தீபம் நம்முள்ள இருக்கக்கூடிய இருளை அகற்றி ஆன்மீக ஒளியை கொடுக்கும் ஒரு நம்பிக்கையின் திருநாள். ஒளியை ஏற்றினால் நம் உள்ளம் பிரகாசிக்கும். பக்தி, நம்பிக்கை, மன அமைதி என அனைத்தும் நம்முள் மலரும். ஒளியை ஏற்றினாலேயே அந்த ஒளி நம்முள் வாழும். இதுதான் கார்த்திகை தீபத்தின் உண்மையான மகிமை. அதாவது மக்களே, இருள் நீங்க ஓரிடத்தில் ஒரு வெளிச்சம் தேவை. அதே போலவே உலகில் தீமைகள் நீங்கி நன்மைகள் பயக்க அங்கும் ஒரு ஒளி தேவைப்படுகிறது அல்லவா? அந்த வெளிச்சம்தான் திருவண்ணாமலை தீபம். அண்ணாமலையார் ஒரு நொடி அங்கே அர்த்தநாதீஸ்வரராக விரிவந்து காட்சி தந்துவிட்டு உடனடியாக உள்ளே சென்று விடுவார். அந்த ஒரு நொடிக்காக தன் மக்கள் அத்தனை நேரம் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அண்ணாமலையாருக்கு அரோவரா, அண்ணாமுடையவனுக்கு அரோவரா எனச் சொல்லி அனைவரும் அவர்களை துதித்து வருகின்றனர். இந்த வருடம் மறக்காம திருவண்ணாமலை தீபத்தில் பங்கு பெறக்கூடிய நபர்கள் அனைவரும் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. ஒருவேளை நீங்க திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க அப்படின்னா கீழே திருவண்ணாமலை அப்படின்னு நீங்க டைப் பண்ணுங்க மக்களே. பார்க்கலாம் கார்த்திகை தீபத்துக்கு எத்தனை பேர் திருவண்ணாமலை போயிருக்கீங்க அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் கதைகள் உங்கள் அன்பன்.